இந்த பொண்ணு அப்புறம் அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்த கொடுமை வேற எந்த ஃப்ரெண்ட்ஸுக்குமே நடக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லக்ஷ்மி அப்படிங்கிற பொண்ணு அவன் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நாள் பைக்கில் வெளில போகும்போது ஒரு சாமியார் அவங்கள பார்த்து ஆபத்து ஆபத்து அப்படின்னு சொல்கிறாரு. அதை அவங்க பெருசாக எடுத்துக்கல, கிளம்பி போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு சின்ன குழந்தை அழுதுட்டு இருக்குது. இவங்க அந்த குழந்தைகிட்ட போகிறாங்க. லக்ஷ்மி அந்த குழந்தைய தொட்டதும் அங்கே இருந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறைஞ்சு போயிட்டாங்க. லக்ஷ்மி அப்புறம் அந்த குழந்தை தான் இருக்காங்க. லக்ஷ்மிக்கே பயம் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு இருக்கும்போது தூரத்தில் அவ ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிற மாதிரி தெரியுது. கிட்டக்க போகிறா, அவங்க ரெண்டு கண்ணு இல்லாமல் நிற்கிறாங்க. லக்ஷ்மி அவங்கள கூப்பிட்டதும் அவங்க லக்ஷ்மியை கொல்ல துரத்திட்டு வராங்க. லக்ஷ்மி ஓடுறா. அப்படி ஓடுன அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அப்படி ஓடும்போது அவளுக்கும் ரெண்டு கண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாமல் போகுது. அப்புறம் அந்த குழந்தை இவங்களை பார்த்து சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்குது.